Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோவில் சூப்பரான hair tips என்னென்னு பார்க்கலாங்க. வெய்யக்காலம் வரப்போகிறது இல்லைங்களா, அதனால் ஹேர் எப்படி எப்படிலாம் பராமரிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வெய்யக்காலம் வரப்போகுதுனாவே நம்ம அதிகமாக தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி அதிகமாக குடித்தோம்னா தான் நம்ம உடம்புக்கு வந்து தேவையான ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகி நல்லா உடம்பு வந்து நல்லா கூலிங்காக வச்சுக்கும். அதுக்கு வந்து வாட்டர் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. வாட்டர் அதிகமாக இருந்துச்சுனாவே நம்ம உடம்புல எவ்வளோ ஹீட் இருந்தாலும் அதை குறைச்சி விட்ருங்க. உடம்புல அதிகமாக ஹீட் இருந்தாவே முடி வளர்ச்சியை கண்டிப்பாக தடை பண்ணுங்க. முடி வந்து நல்லா வளராது, முடியில் நிறைய வெடிப்பெல்லாம் வரும், முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருங்க. அதனால் தண்ணி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும் போதுங்க நம்ம எப்பயுமே அரப்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்க. வெய்ய காலத்தில் அரப்பு யூஸ் பண்ணுறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அரப்பு வந்து நம்ம எப்படி தயார் பண்ணலான்னாங்க, நம்ம செடியிலிருந்து அரப்பு பறிச்சுட்டு வந்து அது கூட வந்து ஒரு நாலஞ்சு செம்பருத்தி இலையை சேர்த்து அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. அப்படி வாஷ் பண்ணும்போது தலையில் வந்து அந்த துப்பி துப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அதுவும் இருக்காது. தான் உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப அரப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரப்பு தலைக்கு அப்படி யூஸ் பண்ணிட்டு வாங்க, முடி வந்து கொட்டுறது கண்டிப்பாக ஸ்டாப் ஆகுங்க. எண்ணெய் வந்து நான் டெய்லி வைங்க. வெய்ய காலத்தில் எண்ணெய் வந்து வைக்காத விட்டிங்கன்னா கண்டிப்பாக முடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி முடி வெடிப்பு விட்ட மாதிரி ஆகிப்போயிடும். முடி வந்து வெடிப்பு வந்துச்சுனாவே முடி வந்து நல்லா லென்த்தியாக வளராதுங்க. வெடிப்பு வந்த முடி வந்து ரொம்ப உங்களுக்கு வெடிப்பாக இருந்துச்சுன்னா சிசரை வச்சு அப்படியே கொஞ்சம் இப்படி சீவி விட்டு சீவி விட்டு இப்படி சீப்பு எடுத்துங்க. இப்படி சீவி விட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் முடிவே எடுத்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் முடி எடுத்து இப்படி முறுக்கி முறுக்கி பார்த்தீங்கன்னாங்க வெடிப்பு இருந்துச்சுன்னா அப்படியே தெரியும். அதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வாங்க. தலைவில் இருந்துச்சுன்னா தலைவில் அதே உங்களுக்கு வெடிப்பாக இருந்துச்சுன்னா எல்லா முடியும் சேர்த்து இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ரெகுலராக எண்ணெய் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெடிப்பு வந்து வரவே வராதுங்க. முடி வந்து வெடிப்பு இல்லைனாவே சூப்பராக வளருங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகிற ஒரு பொருள் என்னென்னாங்க கருவேப்பிலை. கருவேப்பிலையில் வந்து ஏகப்பட்ட அயன் சத்து இருக்குங்க. அயன் சத்து இருக்கிற பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாவே முடி நல்லா சூப்பராக வளருங்க. கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சேர்த்துங்க பொடி பண்ணி நம்ம உப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, கல்லுப்பு, அந்த கல்லுப்பில் நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. அந்த பொடியை அந்த பொடியை வந்து கலந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த சத்தெல்லாம் டைரெக்டாக நம்ம முடிக்கு வந்து கிடைக்குங்க. நம்ம வந்து டைம் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பொடி வந்து கொஞ்சமாக தண்ணியில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே கறிவேப்பிலையும் முருங்கைத்தழையும் காய வச்சு பொடி பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டை விட்டுருங்க. சுண்டை விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து டெய்லி குடிச்சிட்டு வாங்க. அந்த தண்ணி குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு தேவையான அயன் சத்து நல்லா கிடைக்குங்க. முடி வந்து கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகுங்க. இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுற ஒரு ட்ரிக்குங்க. உங்களுக்கு ரொம்ப முடி அதிகமாக கொட்டுச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். முடி நல்லா சூப்பராகவே வளருங்க.
அடுத்த டிப் என்னன்னாங்க, ஹேர் வாஷ் வந்து வாரத்தில் ரெண்டு டைம் பண்ணுங்க. கம்பல்சரி ரெண்டு டைம் பண்ணுங்க. நம்ம பாடியில் ஹீட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகுங்க. நம்ம உடம்பு வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சுனாவே முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். நேச்சுரலாக hair pack வந்து நம்மளே வீட்டில் தயார் பண்ணி அதையே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலில் hair oil video, hair tips video, hair pack வீடியோன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை போய் பாருங்கள். அதுலேயும் நிறைய டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அதையும் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். முடியோட க்ரோத் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ண ஹேர் ஆயில் வீடியோ வந்துங்க, அந்த ஆயில் வந்து நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து ஒரு சிஸ்டர் யூஸ் பண்ணிவிட்டு க்ரோத் வந்து நல்லா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்ன நீங்களும் தயார் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான hair pack சொல்கிறேங்க. இந்த hair pack நியூ யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முடியோட க்ரோத் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு செம்பருத்தி இலை, அஞ்சு செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு முழு நெல்லிக்காய் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட முழு நெல்லிக்காய் இல்லை அப்படின்னா அந்த நெல்லிக்காயோட பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு வேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேப்பிலை வந்து இலையை கிடச்சா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பொடியை விற்பாங்க இல்லைங்களா, அந்த பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணால் அந்த கொஞ்சம் துப்பி துப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து முடியில் வந்து ஒட்டாது. நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வைக்கிறது வந்து காய வைக்கும்போது இங்கே வந்து ஒன்று கூட ஒட்டி இருக்காதுன்னு வைங்களேன், முடியல எல்லாமே கீழே விழுந்துருங்க. அந்த துப்பி துப்பியாக இருக்கிறதெல்லாம் வராது. அரைச்ச உடனே அதை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நல்லா மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் விட்டு இருபது நிமிஷம் விட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த hair pack வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. நல்லா முடியோட க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த hair pack கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து கத்தாழைக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட கிடச்சுன்னா கத்தாழை வந்து ஒரு ரெண்டு துண்டு எடுத்து டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல நான் கத்தாழை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வெய்ய காலத்தில் வந்து சூடு வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. இந்த டிப்பெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.